ஐஸ்வர்யாரகுபதி இவங்க வெப் சீரிஸில் நடிச்சிருக்காங்களாம், சினிமாவில் நடிச்சிருக்காங்களாம், அப்புறம் வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளினியாக இருக்காங்க. எனக்கு தெரியாதுங்க. இப்போ இந்த ஏதோ ஒரு சர்ச்சைன்னு வரும்போது தான் நான் என்னென்னு கவனிக்கிறேன். இனிமேல் தான் இவங்க எதில் நடிச்சிருக்காங்கன்றதை தேடி பார்க்கணும். எப்பயுமே ஒரு விஷயம் வந்துட்டுருக்குது, பெண்களை வந்து அவங்க விருப்பப்படி உடை அணியலாம், பார்க்குறவங்க கண்ணில் தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இது எனக்கு உண்மைக்கே ஒரு பெண்ணாக வந்து இதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். உடை அணியும் போதே அவங்களுக்கு தெரியும், ஒரு பெண்ணுக்கு வந்து ஏன் இந்த ட்ரெஸ்ஸை போடுறோம் அப்படின்றது நல்லாவே அவங்களுக்கு தெரியும். தெரியாமலாம் எந்த உடையும் யாரும் அணிவது கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆண் வந்து ஒரு பொம்மையை பார்த்தாலே ட்ரிகர் ஆயிடுவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய கேள்விப்படுறேன். இப்போ கொஞ்ச காலமாக தான் நிறைய ஏன் ஏன்னு என்கிட்ட நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு நிறையா நிறையா பதில், கேள்வி எவ்வளோ இருந்துச்சோ அதை விட பல மடங்கு எனக்கு பதில் கிடச்சிது. அப்படி இருக்கும்போது பெண்கள், அதுவும் இப்போ இருக்கிற சூழலில் வந்து இன்னும் பெண்கள் வந்து தங்களோட உடையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றதான் என்னோட சிந்தனை. ஆனால் என்னன்னா எல்லாமே வேறையாக மாறிடுச்சு. ஆண்களை ட்ரிகர் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் கண்ணியமாக உடை அணிந்த பெண்கள் இப்போ ஆண்கள் ட்ரிகர் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நம்மளே கூட அவங்க ஃபோட்டோவை வீடியோ எடுத்துக்கிற வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அதை ஜூம் வச்சு நம்மளை பார்க்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சும் கூட பெண்கள் வந்து பொது வெளிகளில் வந்து கொஞ்சம் நெளிகிற மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க.
எப்படி உடை அணிய வேண்டும் என்பதை அணியும் பெண்கள் தான் தீர்மானிக்க வேண்டும், பார்க்கும் கண்கள் தீர்மானிக்க கூடாது.
சரி, எல்லா எல்லாரும் பண்ணும்போது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பண்ணிட்டா எதுவுமே தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால சரிதான். கோயிலுக்கு கூட துப்பட்டா போட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கோயிலில் ஆர்டர் போடுற அளவுக்கு நிலமை ஆகிப்போச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். நமக்கா தெரியணும், அங்கே சாமி கும்பிட போகிறோம், நம்ம ரெண்டு மார்பங்களையும் தலக்கு தலக்குன்னு காட்டிட்டு போனோம்னா அங்கே ஆண்களுக்கு சும்மாவே ஆண்கள் வந்து பெண்களை பார்த்தா ட்ரிகர் ஆகுறாங்க. இப்படி போய் நின்றா அவங்க சாமி கும்பிட்றத விட வேறு மாதிரி மனசு உலர்ந்து போயிடும் அப்படின்ற அந்த புத்தி வந்து பெண்களுக்கு தான் இருக்கணும், அவங்க பெற்றவங்களுக்கு இருக்கணும், கட்டினவங்களுக்கு இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கணும். ஆனால் இதே தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க, உடை வந்து பெண்ணோட சுதந்திரம். இந்த இந்த வார்த்தையெல்லாம் ஏன் இப்போ பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இது எப்பயோ பேச ஆரம்பிச்சிருக்க வேண்டிய விஷயம் தானே. அப்போல்லாம் பேசாமல் எல்லாமே உலகமயமாக்கல் ஆன பிறகு இந்த வார்த்தையிலே பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு பெண் தொகுப்பாளரின் உடை குறித்து இன்று சபையில் கேட்ட கேள்வி ஊடக அறத்தை கேலி கூத்தாக்கிவிட்டது. இதே கேள்வியை ஒரு பெரிய நடிகையை பார்த்து கேட்கும் திராணி நமக்கு இல்லை அல்லவா? பின் ஏன் எளிய பெண்களிடம் தன் பெண் மை இருக்கும் தைரியத்தில் கேட்க வேண்டும்?
தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு காலகட்டத்தில் நான் சென்னை அப்போ தான் நாங்கள் ஷிஃப்ட் ஆகி போகிறோம் எங்கள் ஊரில் இருந்து பிழைக்கிறதுக்காக. அப்போ பார்த்தீங்கன்னா நான் பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது பார்த்தா ஸ்லீவ்லெஸ் கை இல்லாத அந்த ஜாக்கெட் போட்டுட்டு ஏ ப பஸ்ஸில் ஏறுறாங்க பெண்கள், வேலைக்கு போகிறவங்க. கொடை, ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் இதோட தான்.
பஸ்ஸில் தான் போகிறாங்க. எனக்கு அப்படியே பிரமிப்பாக இருந்துச்சு, இது நம்ம சினிமாவில் தானே பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு. அவங்க பாட்டுக்கு யாரும் ஒன்றும் சொல்கிறது கிடையாது, அவங்க ஏறி இறங்கி போகிறாங்க. ஆனால் எப்போ நான் பார்த்தேன், தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டில் ஸ்லீவ்லெஸ்ஸில் யாரோ ஒருத்தரை பார்த்துருக்கேன் நான். இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஸ்லீவ்லெஸ் வந்து ஒரு சாதாரண எல்லோரும் உடுத்துகிற உடையாக மாறவே இல்லைங்க. அந்த ஜாக்கெட்டு ஏன்னே தெரில. எவ்வளோ இப்போ சுடிதாரு, பேண்ட்டு, டிஷர்ட்டு என்னென்னவோ ட்ரெஸ் போடுறாங்க. ஆனால் ஜாக்கெட் மட்டும் எப்பயுமே ஜாக்கெட்டாகவே இருக்கும். முடிஞ்ச ஒரு குட்டி கையாவது வச்சுருவாங்களே தவிர, அதுவும் ஏதோ ஒரு சீசனுக்கு தான் வைக்கிறாங்க. இந்த குட்டி கையெல்லாம் எப்பயாவது தான் வைப்பாங்க. எப்பயுமே நான் அந்த குட்டி கை வச்சு தான் சட்டை போடுவேன்னு பிடிவாதமாக யாருமே போட்டது கிடையாது. அதே மாதிரி ஜா கையில்லாத சட்டை போடுற பழக்கம் வந்து இல்லாமே இருக்குது, கிடையவே கிடையாது. ஏன் இவ்வளோ காலம் ஆயிருக்கு, அது மாறி இருக்கலாமே, ஏன் மாறவே இல்லைன்னு தெரில. நம்ம பாலு மகேந்திரா அவங்க படங்களில் தான் நம்ம பார்க்க முடியும் ஹீரோயின் வந்து ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் போடுறது. கண்டிப்பாக அது வந்து ஆண்களை ட்ரிகர் பண்ணும்னு நான் நம்புகிறேன். கையில்லாத அந்த அது போடும்போது அது கிட்டத்தட்ட பிராக்கு ஒப்பாக தான் இருக்குது. ஏன் நடிகைகள்லாம் கேட்க மாட்றாங்க, எங்களை வந்து கேட்குறாங்க அப்படின்ட்டு இவங்க சொல்கிறாங்க. நடிகைகள் வந்து அதுக்குன்னே படைக்கப்பட்டவங்க, அவங்க கவர்ச்சி காட்டுறதுக்குன்னே அவங்கள படைச்சிருக்காங்க. எனக்கும் கூட தான் கடுப்பாக இருக்குது சில நேரம் நடிகைகள் கொஞ்சம் அந்த சரி நீ சினிமாக்குள்ளே வந்து நீ கேமரா முன்னாடி எதாவது பண்ணிட்டு போகிற, ஆனால் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து அட்டன் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ண வேண்டியதானு இப்போ கொஞ்சம் மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மூச்சு ரொம்ப அலங்கோலமாக எல்லா நடிகைகளுமே சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் திருப்பி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நடிகைகளை கேட்க முடியாது, அவங்க வந்து அதுக்கு தான் இருக்காங்க. அவங்க உடம்பை வந்து மக்கள் முன்னாடி வெளிப்படுத்துறதுனா தான் டிக்கெட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேல் ஆகுது. நீங்கள் எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, அஜித்தாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, ரஜினிகாந்தாக இருந்தாலும் சரி, கமலஹாசனாக இருந்தாலும் சரி, ஒரு நடிகையோட கிளாமர் இல்லாமல் அந்த படம் ஓட மாட்டேங்குது. கண்டிப்பாக தேவைப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க அதுக்காகவே படைக்கப்பட்டவங்க, அதுக்காக தான் அவங்க வர்றாங்க சினிமாக்குள்ளே. அதனால் அவங்களோட வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அதுனா தொகுப்பாளினி தொகுப்பாளினியாக இருக்கிறவங்க வந்து நடிகையை ஏன் கேட்க மாட்டேற, என்ன ஏன் கேட்குறேன்னு சொல்லக்கூடாது. நடிகையை கேட்க மாட்டாங்க, நடிகை அதுக்காக தான் இருக்காங்க, சரிங்களா? அதுக்கு கொடுக்குற விலை அதிகம். அவங்கள எவ்வளோ டீஸ் பண்ணுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, கேவலமாக பேசுவாங்க, எல்லாமே பின்னாடி நடக்கும். அது தனி கதை, சரிங்களா? ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட், ஸ்லீவ்லெஸ் கை அற்ற அந்த ரவிக்கை வந்து ஆண்களை ட்ரிகர் பண்ணும். அதுவும் ஒரு இடத்துல சும்மா ஒத்து பார்த்துட்டு, இப்போ சினிமா கூட நம்ம ஏதோ திரையில் தெரியுது நம்ம பார்க்குறோம், நேரில் வந்து அந்த நிற்கிற ஆண்கள் முன்னாடி ஒருத்தவங்க இப்படி நிற்கும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி தான். ஏன்னா அது நமக்கு நமக்கு சமமான ஆளுங்க அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வரும். எப்பயுமே இந்த என்ன மாதிரி சாமானிய பொண்ணு வந்து உட்காந்து இதில் பேசும்போது சொல்கிறாங்கல்ல, ஒரு துப்பட்டா போடுமா அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு வந்து ஒரு அக்கறையில் தான் அதை சொல்கிறாங்க.
இது அன்னைக்கு நடந்துருச்சு, பேசிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு. திருப்பி அந்த பத்திரிக்கையாளர் வந்து அவர் ஃபேஸ்புக்கில் ஏதோ இந்த அம்மாவை பற்றி நான் சொன்னது கரெக்டு தான்ற மாதிரி ஏதோ பேசியிருப்பார் போல். அதை வச்சுக்கிட்டு இந்த அம்மா உட்காந்து பக்கம் பக்கமாக பேசுகிறது இல்லாமல் நபிகள் நாயகம் சொல்லியிருக்காருன்னு ஆரம்பிக்கிறாங்க. இது ரொம்ப தப்பு. நபிகள் நாயகம் பெண்களுக்கு சொல்லியிருக்காரா, இந்த உடை விஷயத்துக்காண்டி சொல்லியிருக்காருன்னு இருக்குல்ல, சம்மந்தமே இல்லாத ஏதோ ஒன்று எடுத்து ஏதோ ஒன்றோட கோர்க்கவே கூடாது. கண்டிப்பாக நபிகள் நாயகம் வேற ஒரு விஷயத்துக்காக மனிதன் மனிதனாக நடத்துகிற விஷயத்துக்காண்டி சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு பெண் வந்து இந்த மாதிரி ஒரு ஜாக்கெட்டு இது கையில்லாத சட்டை போட்டு வந்து நிற்கும்போது அந்த வசனம் செட் ஆகுமா? அவர் சொல்லியிருக்காரு, இந்த பொண்ணு சொல்கிற வசனம் செட் ஆகுமா?
இதை பத்தி வந்து நபிகள் நாயகம் ஒண்ணு சொல்லியிருக்காரு, அதோட சொல்லி முடிச்சிடுறேன். ஒருவருக்கு பரிசுத்தம் வேண்டுமானால் அவர் தீங்கு விளைவிக்காத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும்.
புர்கா வந்து சிலர் உடம்போட கரெக்டாக இருக்கிற மாதிரிலாம் போடுறாங்கன்ட்டு அதுக்கு அவங்களே திருப்பி திருப்பி விடாமல் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. புர்கா லூஸாக தான் போடணும், இப்படிலாம் போடக்கூடாதுன்றதை நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் படிச்சிருக்கேன் நான், எல்லாத்தையும் நானும் கவனிக்கிறேன். அவங்களும் திரும்ப திரும்ப அவங்க சமூக மக்களுக்கும் அவங்க அந்த மாதிரியான அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால் ஏன் என்னோட என் இஷ்டம் அப்படின்றது வந்து தப்பு தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். அதை நான் சரின்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்ம உடையை வந்து மற்றவங்களுக்காக தான் உடுத்துறோம், நமக்காகனா உடையே தேவையில்லை. இப்போ எனக்காகனா எனக்கு உடையே தேவையில்லை. நான் இது மற்றவங்க முன்னாடி என்னை விகாரமாக காட்டிக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் உடை உடுத்துறேன். இப்போ அந்த உடை ஓரளவுக்கு அழகாகவும் கண்ணியமாகவும் இருக்கிறது நல்லது. பால் உணர்ச்சியை தூண்டுற மாதிரி உடுத்தாமல் இருக்கிறது நல்லது. நடிகைகள் வந்து தனிப்பட்ட அவங்கள வந்து நம்ம சொல்ல முடியாது. அவங்க அதுக்காகனே இருக்கிறதுனால, கவர்ச்சி காட்டுறதுக்குன்னே அவங்க இருக்கிறனால அவங்களோட உடல் தான் வியாபாரம். நம்ம சினிமாவுக்கு ஒரு வியாபாரமாக இருக்குது. அவங்க ஒரு விளம்பர மாடல், அவ்வளோதான். சினிமாவுக்கு விளம்பர மாடல், ஏதாவது ஒரு பொருளை விற்கிறதுக்கு அவங்க ஒரு விட விளம்பர மாடலாக இருக்கிறனால அவங்கள பேசவே முடியாது. இந்த பிரச்சனை இதோட இந்த பொண்ணு நிப்பாட்டிக்கிறது நல்லது. இல்லாட்டி இந்த பொண்ணுக்கு தான் தேவையில்லாத மன உளைச்சல். இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றக்காண்டி அவங்க இப்போ ஒருத்தன் திட்டிப்டான்றக்காண்டி அவன் கெட்டவன்றதோ, திட்டக்கூட இல்லை, ஒன்றுமே நடக்கலை. சாதாரண ஒரு கேள்வி கேட்டார், ஆமான்னு சொன்னால் அந்த இடத்துல அதுக்கப்புறம் பேசுகிறக்கு ஒன்றுமே இல்லை. நான் தான் சொல்கிறேன்ல, நான் நேரடியாக தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டுலேயே பார்த்துட்டேன் ஸ்லீவ்லெஸ். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அது சகஜமாக எல்லோரும் போட்டிருக்காங்களா? கிடையவே கிடையாது. இந்த மதுரையிலே நான் ஒரு தடவை பார்த்துருப்பேன்னா ரெண்டு தடவை ரொம்ப அருந்தல். நீங்களும் நான் மட்டும் இல்லை, நீங்களும் பார்த்துருப்பீங்க. சகஜமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ இடங்களுக்கு போகிறீங்க வரீங்க, கையில்லாத சட்டை எவ்வளோ பேர் போடுறாங்க. இப்போ அவங்கள குறைய சொல்ல காத்தோட்டமாக இருக்கா, சந்தோஷம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு ஹியூமராக அந்த இடத்த கொண்டு போயிருந்திருக்கலாம். இந்த அம்மாவுக்கு யாருன்னா வக்காலத்து வாங்கும்போது அவங்களுக்கு இன்னும் ஏதோ எதுக்கோ போராடுற மாதிரி பெண்ணிய சிந்தனை ஆகிற மாதிரி வந்தது. பெண்ணிய சிந்தனையே கிடையாது. ஆண்களை ட்ரிகர் பண்ணுற எந்த வேலையுமே பெண்ணிய சிந்தனை கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அதுவும் இப்போ வந்து யாரை வேணால் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஜூம் பண்ணிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் எப்பயோ ஒரு தடவை இந்த ஸ்கூலில் ப ஸ்கூலுக்கு ஸ்கூல் முடித்த பசங்க அந்த பருவத்தில் இருக்காங்கல்ல, அந்த பசங்க வீட்டில் டிவியை ஜூம் பண்ணி பார்த்தது எங்கள் வீட்டு டிவியில் தெரிஞ்சிருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். பக்கத்து வீட்டில் ஒரு ஆபாச படம் ரெண்டு பசங்க சேர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க, சிடி பிளேயர் வச்சு. அந்த கேபிள் கனெக்ஷன்னாலே நம்ம எங்களுக்கு ஆண்டனா வச்சு பார்த்துட்டு இருந்தனால நிறையா கிராஸ் ஆகும் எங்களுக்கு. அப்போ இவங்க வீட்டில் பார்த்தது எங்கள் வீட்டில் கிராஸ் ஆச்சு. நான் கண்டுபிடிச்சி அவங்க அம்மா கிட்ட சொன்னேன். அவங்க அம்மா கண்டுக்கவே இல்லை. ஏன்னா ஆம்பளை பசங்கள்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்ககிட்ட ஒன்றும் சொல்ல, உங்கள் பையன் ஹாஸ்டல் போகணுன்னு ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும்னு சொன்னாப்புல, நீங்கள் ஹாஸ்டல்லே தங்கி படிக்க வைங்க, வீட்டில் இருந்தால் இப்படி கெட்டு போயாப்புலன்னு சொன்னேன். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டாங்க. பரவாயில்ல, அந்த பையன் போட்டோ வீடியோலாம் எடுத்து எப்படியோ பொழைச்சிக்கிட்டாப்புல. அப்பயே ஜூம் பண்ணுறது என்ன என் டிவியில் தெரிஞ்சிச்சு, அவங்க டிவியில் அவங்க ஜூம் பண்ணி பார்க்குறாங்கன்றது பெண்ணோட ஒரு பெண் உறுப்பை வந்து அவங்க ஜூம் பண்ணுறாங்க. அது எதா நாங்கள் கேபிள் நினைக்கல, ஒன்றுமே இல்லை, வெறும் ஆண்டனை வச்சு படம் பார்த்துக்கணும். அப்போ அப்பயே பார்த்துக்கோங்க. அப்போ இப்போ வந்து எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, யாரை வேணால் ஃபோட்டோ எடுக்க முடியும், வீடியோ எடுக்க முடியும், அதை ஜூம் பண்ண முடியும், அப்புறம் வந்து எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் ஷேர் பண்ணிக்க முடியும். அந்த வசதியெலாம் இருக்கனால முடிஞ்ச வரைக்கும் கண்ணியமாக உடை உடுத்துவது நல்லது. நமக்கு எங்கேயும் சினிமா சான்ஸும் கிடைக்க போகிறதில்ல, சின்ன திரையில் நடிக்கிறதுக்கு சான்ஸும் கிடைக்க போகிறதில்ல. எல்லாத்துக்குமே ஒரு பெரிய விலை இருக்குது. அதனால் அப்படி யாரும் நினச்சிட வேணாம், நம்ம அழகாக இருக்கோம், நம்ம ஃபேமஸ் ஆகிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பெண் உரிமையை தப்பாக பயன்படுத்த வேண்டாம். பெண்ணிய சிந்தனையை தப்பாக பயன்படுத்த வேண்டாம். பெண்ணிய சிந்தனையை.